உலகமே பயத்திலும் ஆச்சரியத்திலும் மூழ்கியது. கொரிய நாடகத் தொடரான ஸ்குவிட் கேம் உயிர் போகும் உயிர் வாழும் விளையாட்டின் மூலம் பார்வையாளர்களை கவர்ந்தது. ஆனால் இந்த கற்பனையான விளையாட்டுகள் தென்கொரியாவின் வரலாற்றின் ஒரு இருண்ட அத்தியாயத்தை பிரதிபலிக்கின்றன என்னால் நீங்கள் நம்புவீர்களா? இணைந்தின் பற்றிகளில் அரசியல் கொந்தளிப்பும் சமூக அமைதியின் சமூக அமைதியின்மையும் நிலவிய காலம் அது. எந்த ஒரு கற்பனையான த்ரில்லரை விடவும் பரபரப்பாகவும் பயங்கரமானதாகவும் இருந்தது அந்த காலகட்டம். ஸ்குவிட் கேம் ஒரு கற்பனையான படைப்பு என்றாலும் பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சமூக போராட்டம் மற்றும் உயிர் வாழ்வதற்கான போராட்டம் போன்ற கருப்பொருள்கள் உலகளாவிய பார்வையாளர்களின் மனதை தொட்ட. இந்த காணொளி நைன்டீன் பைட்டீன்களில் தென்கொரியாவின் வரலாற்று பின்னணியை ஆராய்ந்து நிகழ்ச்சியின் கதையையும் சர்வாதிகார ஆட்சியும் அதன் விளைவுகளையும் எதிர்கொள்ளும் ஒரு தேசத்தின் உண்மையான வாழ்க்கை போராட்டங்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமைகளை எடுத்துக்காட்டுது. ஒரு சர்வாதிகார ஆட்சியின் இரும்பு பிடியின் கீழ் தென்கொரியாவை கற்பனை செய்து பாருங்கள். அடிப்படை சுதந்திரங்கள் நசுக்கப்பட்ட, எதிர்ப்புகள் குரூரமாக ஒடுக்கப்பட்ட, பொருளாதாரம் படுகுழியில் இருந்தது. நைன்டீன் பைட்டி கலிலல் தென் கொரியர்களுக்கு இதுதான் கொடூரமான உண்மை. ஜனநாயகம் மற்றும் பொருளாதார பாதுகாப்புக்கான இயக்கம் உச்சத்தில் இருந்தது. பதட்டத்தையும் நம்பிக்கையின்மையும் ஏற்படுத்தியது. லொந்தின் பாக்டி ஆம் ஆண்டு நடந்த குவாங்ஜு எழுச்சி மக்கள் இராணுவ ஆட்சிக்கு எதிராக எழுந்த ஒரு முக்கிய நிகழ்வாகும். ஜனநாயகத்துக்கான அவர்களின் கோரிக்கைகள் குரூரமாக நசுக்கப்பட்ட அது தேசத்தின் மனதில் ஒரு நீங்காத வடுவை ஏற்படுத்தியது. ஸ்குவிட் கேமின் கற்பனையான உலகத்தைப் போலவே மக்கள் தங்கள் நம்பிக்கைகள் மற்றும் உயிர் வாழ்வதற்காக எந்த ஹத்தக் போராடுவாங்க என்பதை இந்த நிகழ்வு எடுத்து காட்டுகிறது. உண்மையான ஸ்குவிட் கேம்ஸ் எதுவும் நடக்கவில்லை என்னாலும் தொடரில் சித்தரிக்கப்பட்டுள்ள நம்பிக்கையின்மை மற்றும் உயிர் வாழ்வதற்கான போராட்டம் பல தென் கொரியர்களின் யதார்த்தத்தை பிரதிபலித்தது. பொருளாதார ஏற்றத்தாழ்வு மிகவும் அதிகமாயிருந்தது. பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே உள்ள இடைவெளி மிகப்பெரியது மற்றும் மன்னிக்க முடியாதது. மக்கள் கடனியில் தள்ளப்பட்டனர். வேலையின்மை அதிகமாயிருந்தது. முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உயிர் போகும் உயிர் வாழும் விளையாட்டில் வெற்றி பெறுவது போல் தொலைவி இருந்தது. நிகழ்ச்சிக்கும் யதார்த்தத்திற்கும் இடையிலான ஒற்றுமைகள் பயத்தை ஏற்படுத்துகின்றன. ஸ்குவிட் கேமில் வீரர்கள் சிறந்த எதிர்காலத்துக்காக தங்கள் உயிரை பணயம் வைக்க தயாராக இருந்ததைப் போலவே பல தென் கொரியர்கள் சிறிய நம்பிக்கையை மட்டுமே அளிக்கும் ஒரு அமைப்பில் சிக்கியுள்ளதா உணர்ந்தனர். இந்த தொடர் ஒரு கற்பனையானது என்னாலும் அரசியல் அடக்குமுறை மற்றும் பொருளாதார ஏற்றத்தாழ்வின் மனித இழப்புகளை நினைவூட்டுது.
ஒன்றிந்த பட்டியங்கள் தென் கொரியாவில் ஒரு நீங்காத முத்திரையை பதித்தன. ஜனநாயகத்துக்கான போராட்டமும் பொருளாதார கஷ்டங்களின் வடுக்களும் தொடர்ந்து தேசத்தின் அடையாளத்தை வடிவமைக்கின்றன. தென்கொரியா அதன் பிறகு குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்து ஒரு உலகளாவிய பொருளாதார சக்தியாகவும் ஒரு துடிப்பான ஜனநாயக நாடாகவும் மாறியிருந்தாலும், அதன் கொந்தளிப்பான கடந்த காலத்தின் நினைவுகள் சுதந்திரத்தின் பலவீனத்தையும் சமூக சமத்துவத்தின் முக்கியத்துவத்தையும் நினைவூட்டுகின்றன. ஸ்குவிட் கேம் ஒரு கற்பனையான படைப்பு என்றாலும் இந்த விஷயங்கள் குறித்த உரையாடல்களை தூண்டியுள்ளது. இது ஒரு எச்சரிக்கை கதையா செயல்படுது. கட்டுப்பாடற்ற பொருளாதார வளர்ச்சியை நோக்கிய நமது முயற்சியும் சமூக பாதுகாப்பு வலைகள் அரிக்கப்படுவதும் பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நமக்கு நினைவூட்டுது. நாம் எதிர்காலத்தை நோக்கி செல்லும் போது கடந்த காலத்தின் பாடங்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் அனைவருக்கும் வாழ்வதற்கு மட்டுமல்ல, சிறப்பாக வாழ்வதற்கும் சமமான வாய்ப்புள்ள ஒரு உலகத்தை உருவாக்க பாடுபட வேண்டும்.